நண்பர்களே வணக்கம். நான் என்றும் உங்கள் Anbudan Natarajan. தேங்காய் எண்ணெய் ஒரு வீட்டுக்கு ஆட்டணும்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு இரநூறு காய் மரத்துலேருந்து தானாக கீழே விழுந்த காய்களை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வீட்டுக்கு மட்டை எடுத்து உடச்சி அதை ஆட்டிட்டு வந்துடுவோம். அதை ஒரு வீடியோவை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறத என்னுடைய நண்பர்கள் பார்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் சுத்தமான எண்ணெய் எப்படி ஆட்டுறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு நீங்களும் பார்க்கணும். ஏன்னா எனக்கு மக்கள் ஆதரவு நிறைய கொடுத்துருக்குறீங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், நிறைய கொடுத்துருக்குறீங்க. அந்த ஆதரவு என்றைக்கு எனக்கு கொடுக்கணும். எல்லா மக்களும் எனக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்தை பற்றி நிறைய கருத்துக்கள் சொல்லலாம்னு இருக்கிறேன், நிறைய வீடியோ போடலாம்னு இருக்கிறேன். அதனால் இது எனக்கு ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை நிறைய போட போகிறேன். அதனால் நண்பர்களே எனக்கு ஆதரவு கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
முதல்ல ஒரு நூறு காயிலிருந்து நூற்றம்பது காய் மரத்தில் இருக்கிற நல்லா விளைஞ்ச காய்களாக நல்லா இதுங்களாக விழுந்து முதல்ல இந்த ஒரு இரநூறு காயை மட்டை எடுத்துக்கணும். மட்டை எடுத்து அதை வந்து ரெண்டாக உடைக்கணும். ரெண்டாக உடச்சி அப்புறம் வெயிலில் வந்து காய போடணும். முதல்ல இந்த மாதிரி எடுக்கணும். முதல்ல எடுத்தால் வந்து நல்லாயிருக்கும். மட்டையோடு சில பேர் வைப்பாங்க, அது வந்து அவ்வளோ இதாக சுத்தமாகறதில்லை. இந்த மாதிரி எடுத்தால் கொஞ்சம் நல்லா காய் வந்து கெடாமல் இருக்குது. அந்த ரவுண்டு ஷேப் நல்லா வரும். காய வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. சில பேர் பொடி பொடியாக அரிஞ்சு விட்டுருவாங்க. அது வந்து கொஞ்சம் காய வைக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை உண்டு பண்ணும். அதனால் இப்படி வந்து காயை மட்டும் எடுத்து கொஞ்சம் சிரமந்தான். சில பேர் எடுக்கிறதுக்கு சிரமம். இப்படி மாதிரி கடப்பாரை கம்பியில் எடுத்தோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். காயை உடச்ச விட்டு இந்த மாதிரி ரொம்ப தண்ணி இல்லாத இந்த மாதிரி பருப்பாக வந்துடும். அப்புறம் சிலது வந்து தண்ணி இருக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ரவுண்டாக செப்பாக காய வச்சோம்னா நமக்கு பருப்பு வந்து நீ சீக்கிரம் காஞ்சிரு, ஒரு பூசணம் பத்த மாதிரி ஆயிரு, அந்த மாதிரிலாம் வராது. அதனால் காய வைக்கிறது இந்த மாதிரி காய வைங்க. தேங்காய் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உடைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து எண்ணெயும் கெடாது, எண்ணெய் வாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, நமக்கு தேவையானது கிடைக்கும். வெயில் இப்போ நட்டமாக வைக்கணும். காக்கா வேறு கத்திக்கிட்டு இருக்குது காக்கான்னு.
பாருங்கள், எங்கள் ஊர் மாடி வீட்டில் தேங்காய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடுவாலை வச்சு இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பை சும்மா லைட்டாக இப்படி த இது பண்ணினா தள்ளினா வந்துடுது. சுற்றி ஒரு ரவுண்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுற்றி ஒரு ரவுண்டு இது பண்ணால் தேங்காய் பாருங்கள் இப்படி ரவுண்டு ரவுண்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்தது. ஒரு மூணு நாளைக்கு காயணும். நல்லா வெயில் நல்லா வெயிலில் க தேங்காயை உடச்சி அதை காய வச்சோம்னா இந்த மாதிரி பாருங்கள் எப்படி ரவுண்டாக எடுக்கிற பாருங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கிறது ஈஸி தான், கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. வேறு நீங்கள் சின்ன கத்தியெல்லாம் வச்சிங்கன்னா வராது. இந்த மாதிரி கொடுவாலை வச்சுக்கணும். நான் பார்த்தா வந்து அருவாளை வச்சுட்டு நல்லா இது பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லா ஷேப்பாக வந்துடும். இதை வச்சு காய வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. பொடிசு பொடிசாக போட்டால் சரியாக காயாது. இதாக இருந்தால் ரவுண்ட் ரவுண்டாக வச்சிட்டோம்னா காயாது. மேத்தொட்டி அடித்தொட்டியில் காயணுங்கிறத மேலே மட்டும் காய்ஞ்சாவே உங்களுக்கு நல்லா இதாகும். எண்ணெய் நல்லா சுத்தமாக இருக்குது. நம்ம போய் கடையில் போய் எண்ணெய் கலப்பம் கடன் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு வேலை ஒரு நாளைக்கு வேலை செஞ்சோம்னாவே வேலையை பார்க்காம இது கீழே தனியாக விழுகிறமான காயெல்லாம் இருக்கும். நான் பார்த்தா எண்ணெய் நல்லா தெளிவாக இருக்கும். நண்பர்களே, தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஆட்ட போகலாம். சரி வாங்க போய் ஆட்டிட்டு வந்துடுவோம். தேங்காய் கொண்டு வந்து போட்டாச்சுங்க. செக்கில் ஆட்டுது பாருங்கள். எண்ணெய் எப்படி புரியுதுன்னு பாருங்கள். நல்லா காஞ்சி பக்கமாக கொண்டாந்து கொடுக்க நல்லா புரியுது. தேங்காய் எண்ணெய் பாருங்கள், சுத்தமான எண்ணெய், எந்த கலப்படம் இல்லாத எண்ணெய். பருப்பு ஒரு இருபது கிலோ இருந்துச்சுங்க. அது கூட ஒரு மண்டபத்தில் அரை கிலோ இப்போ பார்க்குது. இது வந்து கடலை கடலைங்க கடலை ஒரு இருபது ரூபா வாங்கி அங்கேயே வெளியே வாங்கி கொடுத்தேன். அவங்க பாருங்கள் ஆட்டுறாங்க. நல்ல சுத்தமான எண்ணெய், எந்த கலப்படம் இல்லாத எண்ணெய். அது தனியாக ஆட்டுங்க, இது தனியாக ஆட்டுங்க. நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கலப்படம் இல்லாத பொருள் வேறன்னா நம்மளாக தயார் பண்ணணும். அப்போ தான் கலப்படம் இல்லாததாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் கலப்படத்தை பண்ணிடுறாங்க. பால் முதல் கொண்டு எல்லாமே பண்ணிடுறாங்க. சுத்தமான எண்ணெய் எடுக்கணும்னா நம்ம இந்த மாதிரி பண்ணணும். கடையிலே விற்கிறாங்க, பருப்பு விற்கிறாங்க, தேங்காய் பருப்பு விற்கிறாங்க, கடலப்பருப்பு விற்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளே ஒரு பத்து கிலோ வாங்கி ஆட்டினோம்னா நமக்கு ஒரு ஆறு லிட்டரில் குறையில்லாமல் கிடைக்கும். இது கடலை வந்து இருபது ரூபா வாங்கினீங்க, நமக்கு ஒரு பத்து லிட்டர் எண்ணெய் கிடச்சிது. அது ரெண்டு கிலோவுக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் வரும். தேங்காய் பொறுத்த வரைக்கும் பத்து கிலோ வாங்கினோம்னா ஒரு ஏழு லிட்டர் குறையில்லாமல் வரும், நல்லா பருப்பாக இருந்தால். நான் வந்து மரத்துலேருந்து தானாக விழுந்த பருப்பு, அதனால் உங்களுக்கு வந்து காய்ங்கிறதுனால உங்களுக்கு வந்து எண்ணெய் கூடுதலாக கிடைக்கும். சுத்தமாக பயன்படுத்துங்க.
எண்ணெய் ஆட்டிட்டு வந்தாச்சுங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, இது பத்து பத்து இருபது லிட்ரு, இதில் ஒரு நாலு லிட்ரு, மொத்தம் இருபத்தி நாலு லிட்ரு. இது வந்து கடல எண்ணெய்ங்க. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சா நமக்கு தெளிவு தெரியலம்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ரெண்டு நாள் வச்சோம்னா தெளிஞ்சிரு, நல்லா தெளிஞ்சிரு. எப்படி இருந்தாலும் அந்த லைட்டாக அந்த இது இருக்கத்தான் செய்யும், தெளிஞ்சுக்கு. அந்த எண்ணெய் சூப்பராக இருக்குது. இது வந்து தேங்காய் எண்ணெய்ங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ரெண்டு நாளைக்கு தெளிஞ்சுன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. நமக்கு நம்ம பையனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஊற்றி கொடுத்து தாக்கி விட்டுடலாம். சுத்தமான எண்ணெய் நமக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இல்லை தேங்காய் எண்ணெய் எப்படி செய்யறங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, நீங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்களே தயார் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு ஷேர் கொடுங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.